ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரிப்பர் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் button பட்டனை பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ட்ரிப்பர் ஆர் எக்ஸ் இசட் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெனால்டு பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர் லாக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச்சப் பார்க்கலிங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்த்த பார்த்தீங்கன்னா டிஎன் எழுவத்தி நாலு பிசி எழுவத்தி அஞ்சு ஜீரோ மூணுங்க கன்னியாகுமரி ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க காரில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வித்து ஃபோர் ஏர்பேக் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கார் பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட்னு சொல்லியிருக்காங்க என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சிசிங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாயிரம் ஆர்பிஎம்ங்க ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி லிட்டருங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லாங்க அந்தளவுக்கு ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க பதினைம் கிலோமீட்டர் மட்டுமே உபயோகப்படுத்தின காருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர் நாளுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி பக்கத்தில் ஏதாவது ஒரு கார்கார்ட்ட இருக்குதுங்க இந்த காரை பற்றிய விளை நிலவரத்தை தெரிஞ்சுக்க நீங்கள் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க மேலும் இந்த காரை பற்றிய விவரங்கள் ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இந்த காரை பற்றிய முழு விவரத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்